வணக்கம். ஜீ தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஒரு மணி நேரம் வெளிநடப்பு ஆர்ப்பாட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் 10 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி வருவாய் ஆய்வாளர் சங்கம், கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கம், வருவாய்த்துறை உதவியாளர்கள் சங்கம், வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கம் இணைந்து வருவாய் ஆய்வாளர் தலைமையில் வட்டக்கிளை தலைவர் உமாபதி வரவேற்க, கிராம நிர்வாக அலுவலர்கள் ஜானு, கிருஷ்ணமூர்த்தி, சங்கரநாராயணன், சீனிவாசன், நவநீதன், கோதண்டராமன் ஆகியோர் முன்னிலையில் இன்று மாலை ஒரு மணி நேரம் அரசு வேலைகளை நிறுத்தி வெளிநடப்பு செய்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கனிம கொள்கையை தடுக்கும் பொழுதும் கலவரங்களை தடுக்கும் பொழுதும் பாதுகாப்பில்லை, பேரிடர் பணியின் போதும் தேர்தல் கால பணியின் போதும் பாதுகாப்பில்லை, ஜூன் 1ஆம் தேதி வருவாய்த்துறை தினமாக அரசாணை வெளியிட வேண்டும், பணியின் போது உயிரிழந்த வாரிசுதாரர்களுக்கு உடனடியாக பணி நியமனம் வழங்க வேண்டும் என 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சோளிங்கர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய் ஆய்வாளர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், வருவாய்த்துறை அலுவலர்கள் உள்ளிட்ட கூட்டமைப்பு ஒருங்கிணைந்து ஒரு மணி நேரம் வெளிநடப்பு செய்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.